எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி உடனே பார்க்கலாம். Don't grieve, what you lose comes around in some other form. வருத்தப்படாதே, ஏதோ ஒன்று நீ இழந்து விட்டாய் என்று வருத்தப்படாதே. வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீ இழந்தது வேறொரு முறையில் வேறொரு ரூபத்தில் உனக்கு மீண்டும் திரும்ப வரும். எது போகிறதோ அது திரும்ப வரும் என்று ரூமி சொல்கிறார். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நமக்கு தேவையில்லாத ஒன்று நம்மிடம் இருந்தால் அதை இறைவன் எடுத்து விடுவான், அது திரும்ப கொடுப்பான் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நமக்கு தேவையானதையும் கொடுத்து விடுவான். நாம் தடுத்தாலும் நிறுத்தாமல் கொடுப்பான். இப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத ஒன்றை இறைவன் எடுக்கிறான் என்றால் அது எப்படி திரும்ப வரும்? சில சமயங்களில் நம்மிடம் இருப்பது நமது தகுதிக்கு குறைந்ததாக இருக்கலாம். ஒரு உதாரணத்திற்காக பார்த்துக்கொள்ளாமே, நமக்கு தேவையானது பைக் என்று எடுத்துக்கொள்ளலாம். முந்நூற்றம்பது சிசி பை பைக் புல்லட்டு போன்ற ஒரு பெரிய வண்டி நமக்கு தேவையானது இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும் என்று இறைவன் நினைக்கலாம். அப்படி நினைக்கும் பொழுது இறைவன் நம்மிடம் வந்து பழைய வண்டி இருக்கிறதை வைத்துக் கொள்ளலாம். இறைவன் அந்த பழைய வண்டியை பிடுங்கிவிட்டு நமக்கு புது வண்டி வாங்குறதுக்குள்ளான சூழலை ஏற்படுத்துவான். இது நடக்கலாம். இதைத்தான் ரூமி கூறுகிறார். நான் பல நண்பர்களிடம் கூறுவது பின்வருமாறு என்னவென்றால், என்னுடைய பொருள் என்னை விட்டு போகாது, என்னுடைய பொருள் என்னை விட்டு போகாது. அப்படி போனால் அது என்னுடையது அல்ல. என்னுடைய பொருள் என்னை விட்டு போகாது, என்னை விட்டு போனால் அது என்னுடையது அல்ல. இந்த மனநிலையை நீங்கள் வர வைத்து கொண்டால், இந்த மனநிலையை நீங்கள் வளர்த்து கொண்டால் எது போனாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் போனது உங்களுடையது அல்ல, உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று உங்களை விட்டு போய்விட்டது. அதே சமயத்தில் எந்த பொருளையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று பெரிய முயற்சி எடுக்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் பொருள் உன்னை விட்டு போகாது. எனவே அதை காப்பாற்றுவதற்காக பெரிய முயற்சி எதுவும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். வீட்டை திறந்து போட்டு கூட எங்கேயும் போய் வருவீர்கள். ஏனென்றால் உங்கள் பொருள் உங்களிடம் தான் இருக்கும். அப்படியே போனாலும் அது உங்கள் பொருள் அல்ல. இல்லை, அதை விட நல்ல பொருள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கலாம். இந்த அர்த்தத்தை ரூமி சொல்கிறார். உன்னை விட்டு போவதை பற்றி வருத்தப்படாதே, அது திரும்ப உனக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து சேரும் என்கிறார் ரூமி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.